அனைவருக்கும் வணக்கம். ரெண்டாயிரத்தி பதிமூணு டிஇடியில் கேட்ட கணக்குகளை பற்றி பார்த்துட்ருக்கோம். அதில் அடுத்த ஒரு முக்கியமான கணக்கு என்னென்னா, ஆயிரத்துக்கு கியூப் ரூட்டும் அறுபத்தி நாலுக்கு ஸ்கொயர் ரூட்டும் கண்டுபிடிச்சி அதோட டிஃப்ரென்ஸை எழுநூற்றி இருபத்தொம்போதுக்கு கியூப் ரூட்டும் எண்பத்தொன்னுக்கு ஸ்கொயர் ரூட்டும் கண்டுபிடிச்சா இது ரெண்டையோட டிவைடட் என்ன மதிப்புன்னு கேட்டிருக்காங்க. ஃபஸ்ட்டு ஆயிரங்கிறத கியூபு கேட்டிருக்காங்களா, அப்போ ஆயிரத்தை எந்த மூணு நம்பரால் பெருக்குன்னா ஆயிரம் வருங்கிறத ஃபஸ்ட் நம்ம கண்டுபிடிக்கணும். எந்த மூணு நம்பரால் பெருக்குன்னா பத்து பெருக்கல் பத்து பெருக்கல் பத்து முடிஞ்சிருச்சு. அடுத்து அறுபத்தி நாலு ஸ்கொயர் ரூட்டு சொல்லியிருக்காங்களா, இப்போ அறுபத்தி நாலு நம்மளுக்கு விடை வரணும். அது எந்த ரெண்டு நம்பரை பெருக்குனா கிடைக்கணும். அந்த ரெண்டு நம்பர் என்னவா இருக்கும்னா ஒரே எண்ணா இருக்கணும். எட்டு பெருக்கல் எட்டு. அடுத்து எழுநூற்றி இருபத்தொம்போது பவரில் என்ன கொடுத்துருக்காங்க, கியூப் ரூட். அப்போ எழுநூற்றி இருபத்தி ஒம்பது எந்த மூணு நம்பரால் பெருக்குனா எழுநூற்றி இருபத்தொம்போது கிடைக்கும்னு பார்த்தா ஒம்பது பெருக்கல் ஒம்பது பெருக்கல் ஒம்பது. நான் ஏன் இங்கே ரெண்டு நம்பர் எடுத்துக்கிறேன், இங்கே ஏன் நான் மூணு நம்பர் எடுத்துக்கிறேன்னா அவங்களோட கியூப், அந்த கியூபு ஸ்கொயர்டுங்கிற மாதிரி அந்த வர்க்கமூலம் போட்டிருக்காங்களே, அந்த வர்க்கமூலத்துக்கு மேலே இருக்க எண்கள் அந்த அடுக்கை வச்சு தான் நம்ம இங்கே என்ன செய்யறோம், பிரிக்கிறோம். அடுத்து எண்பத்தி ஒன்று, எண்பத்தி ஒன்றுக்கு அவங்க என்ன ரூட்டு கொடுத்துருக்காங்க, ஸ்கொயர்டு ரூட்டு கொடுத்துருக்காங்க. ஸ்கொயர்டு இருந்தாலும் ஸ்கொயர்டு தான், இல்லைனாலும் அந்த ரூட்டோட வேல்யூ என்ன தான், ஸ்கொயர்டு தான். இப்போ எண்பத்தி ஒன்றுங்கிறது எந்த ரெண்டு நம்பரை ஒரே நம்பரை பெருக்கினா வரும்னா ஒம்பது ஒம்பது எண்பத்தொன்று. இப்போ இந்த ரூட்டோட விகிதம்ங்கிறதெல்லாம் என்னன்னா, ரூட்டோட மதிப்புங்கிறது எப்படி மாறும்னா, எத்தனை மூணு நம்பர் ஒரே மாதிரி இருக்கோ அதுக்கு பதிலாக நம்ம என்ன செஞ்சுக்கலாம், ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். அப்போ பாருங்க, இந்த கேள்வி இது என்னவாயிரும், பத்தாயிரம் மைனஸ் அறுபத்தி நாலு என்ன, எத்தனை ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கோ ஒரு நம்பர் எடுத்துக்கலாம். அறுபத்தி நாலுங்கிறது யாரோட ஸ்கொயர்டா இருக்குது, எட்டோட ஸ்கொயர்டா இருக்குது. அப்போ எட்டு டிவைடட் பை எந்த மூணு நம்பர் ஒரே மாதிரி இருக்கோ அதுக்கு பதிலாக ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், ஒம்பது மைனஸ் எந்த ரெண்டு நம்பர் ஒரே மாதிரி இருக்கோ அதில் நம்ம ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், ஒம்பது. பத்தில் எட்டு போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், ரெண்டு. ஒன்பதில் ஒம்பது போச்சுன்னா நமக்கு என்ன கிடைக்கும், ஜீரோ. ஒரு எண்ணுக்கு என்னன்னு வச்சுக்கோங்க, என்னன்னு வச்சுக்கோங்க. எண்ணுக்கு மேலே ஜீரோ இருந்தால் அதுக்கு மதிப்பு ஜீரோ, எண்களுக்கு கீழே ஜீரோ இருந்தால் அதுக்கு மதிப்பு இது வரைக்கும் என்ன செய்யலை, கண்டுபிடிக்கப்படவில்லை. இது வ இன்ஃபினிட்டின்னு சொல்லலாம். தமிழில் அது பேர் என்னன்னா வரையறுக்கப்படவில்லை. ஒரு எண்ணுக்கு மேலே ஜீரோ இருந்தால் என்னது, ஜீரோ. ஒரு எண்ணுக்கு கீழே ஜீரோ இருந்தால் அதோட மதிப்பு என்ன, இன்ஃபினிட்டி, வரையறுக்கப்படவில்லை. அப்போ இதற்கான விடைங்கிறது ஆப்ஷன் சி. அடுத்த கணக்கு. அடுத்த கணக்கில் நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும்னா அவங்க கேட்டிருக்கிறது என்ன மதிப்பு. அடுத்த கணக்கு பார்ப்போம். என்ன கொடுத்துருக்காங்க, ஜீரோ புள்ளி ஜீரோ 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 ஏழு. அதாவது ஜீரோக்கு அப்புறம் அஞ்சு தசமஸ்தானம், அப்புறம் ஒரு தசமஸ்தானம் ஏழு இருக்குது. அதாவது அஞ்சு தசமஸ்தானம் இங்கே என்னவா இருக்குது, பூஜ்ஜியமாக இருக்குது. அடுத்து கீழே பகுதியில் பார்த்தீங்கன்னா ஜீரோ புள்ளி நாலு தசமஸ்தானம் பூஜ்ஜியத்தில் இருக்குது, நாலு எண்கள் இருக்குது. இனி என்ன மதிப்பு கேட்டிருக்காங்கன்னா தோராய மதிப்பு. என்ன கேட்டிருக்காங்க, தோராய மதிப்பு தான் கேட்குறாங்க, ஒரிஜினல் மதிப்பு கேட்கல. நான் என்ன செய்யறேன்னா ஃபர்ஸ்ட் ஸ்டெப்பில் இந்த புள்ளிக்கு அப்புறம் இருக்கிறது அறிவியல் குறியீடாக மாத்துறேன். ஏழின் அடுக்கு ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு, இதையும் சேர்த்திங்கன்னா ஆறு, பத்தின் அடுக்கு மைனஸ் ஆறு. அறிவியல் குறியீடுங்கிறது என்னன்னா, எந்த ஒரு எண்ணையும் அதுக்கு அடுத்த இருக்க முழு எண்ணுக்கு முன்னாடி என்ன செஞ்சிடணும், புள்ளி வச்சு பாக்கி இருக்க முத முழு எண் முதற்கொண்டு அனைத்து எண்ணாவை மாற்றினா தசம எண்ணா மாற்றிடணும். டிவைடட் பை, இப்போ இதில் பாருங்க ஒன்று ரெண்டு ஏழு அஞ்சு நான் ஐந்து எண்கள் இருக்குது. அப்போ இதுக்கு முன்னாடி இங்கே புள்ளி வைப்போமா? அப்போ என்ன கிடைக்கும்? ஒன்று புள்ளி ரெண்டு ஏழு அஞ்சு பெருக்கல் இந்த ஒன்றுக்கு ஒன்றுக்கு அப்புறம் தானே புள்ளி வச்சுருக்கோம். அப்போ இந்த ஒன்றும் இதில் கணக்கில் வந்துடும். அப்போ பாருங்க ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு. அப்போ பத்தின் அடுக்கு என்ன அஞ்சாயிரம்? மைனஸ் அஞ்சாயிரம். அடுத்த ஸ்டெப்பில் நான் என்ன செய்கிறேன்னா, ஏழின் அடுக்கு பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சு பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று, இந்த பத்து பவர் மைனஸ் ஆறை நான் ரெண்டாக பிரிச்சுட்டேன். டிவைடட் பை ஒன்று புள்ளி இந்த ரெண்டு ஏழு அஞ்சு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சு. இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சு இந்த பத்தின் அடுக்கு மைனஸ் அஞ்சு என்ன ஆயிரும்? கேன்சல் ஆயிரும். அடுத்த ஸ்டெப்பில் என்ன செய்கிறேன், ஏழின் அடுக்கு பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று. இங்கே கேட்டிருக்கிறது என்னன்னு கேள்வியை பார்த்தீங்கன்னா தோராய மதிப்பு. அப்போ நான் என்ன செய்கிறேன்னா ஒன்று புள்ளி இந்த அஞ்சை முழுமையாக்குறேன். அஞ்சு அஞ்சுக்கு மேலே இந்த பக்கத்தில் என்ன செய்யலாம்னு சொன்னோம், ஒன்றை கூட்டலாம். கீழே யாருமே இருக்க மாட்டாங்க. இங்கே பத்தின் அடுக்கு என்னவா இருக்கும்? ஜீரோவாக இருக்கும். ஏழு இன்ட்டு பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்று. இதை நான் என்ன செய்கிறேன்னா இன்னும் முழுவும் நம்பராக மாற்றுறேன். அப்போ எப்படி ஒன்று புள்ளி மூணு. ஃபஸ்ட்டு என்ன செய்கிறேன், அஞ்சு அஞ்சுக்கு மேலே இருந்ததுனால பக்கத்தில் ஒன்று கூட்டிக்கிறேன். திரும்ப இங்கே பார்க்குறேன், அஞ்சு அஞ்சுக்கு மேலே இருக்கிறதுனால இந்த ஒன்று புள்ளி ரெண்டை என்னவா மாற்றிக்கிறேன், ஒன்று புள்ளி மூணாக மாற்றிக்கிறேன். இப்போ இதை நான் எப்படி எழுதுறேன், பத்தின் அடுக்கு மைனஸ் ஒன்னா அப்போ ஒரு ஸ்தானம் தள்ளி புள்ளி குத்தணும். ஏன்னா மைனஸ் ஒன்றுனா ஒரு ஸ்தானம் முன்னாடி புள்ளி குத்தணும். குத்திட்டோன்னா டிவைடட் பை ஒன்று புள்ளி மூணு. இப்போ பாருங்கள், மேலேயும் புள்ளிக்கு அப்புறம் ஒரு எண் இருக்குது, கீழேயும் புள்ளிக்கு அப்புறம் ஒன்று எண் இருக்குது. அப்போ நான் இதை என்ன செஞ்சிடறேன்னா மேலே இருக்க புள்ளி ஒரு புள்ளியும் எடுத்துட்டேன், கீழே இருக்க ஒரு புள்ளியும் எடுத்துட்டேன். அப்போ எனக்கு என்ன கிடைக்குது, ஏழு பை பதிமூணு. ஏழு பை பதிமூணு வச்சு என்னால் கணக்கு போட முடியுமான்னு பார்க்குறேன். அப்போ போய் விடைகளை போய் பார்க்குறேன். விடைகளை போய் பார்த்தா என்ன இருக்குது, அஞ்சு புள்ளி மூணு, ஜீரோ புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி ஜீரோ, ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு, எல்லாமே புள்ளி அஞ்சுக்குள்ளேயே அடங்கியிருக்கு. நான் என்ன செய்யறேன்னா இன்னும் அவன் கேள்வியில் என்ன கேட்டிருக்காங்கன்னா தோராய மதிப்பு. என்ன கேட்டிருக்காங்க, தோராய தோராய மதிப்பு கேட்டதுனால இந்த ஏழு பை பதிமூணை நான் என்னவா கன்வெர்ட் பண்ணுறேன்னா ஏழு பை பதினாலு. எனக்கு தேவை கொஞ்சம் அப்ராக்சிமேட்லி மதிப்பு தான், அக்யூரேட் ஆன்சர் தேவையில்லை. அப்போ ஓரேழு ஏழு ரெண்டு ஏழு பதினாலு. அப்போ எனக்கு என்ன கிடைக்குது, ஒன்று பை ரெண்டு. ஒன்று பை ரெண்டுங்கிறது ஜீரோ புள்ளி அஞ்சுக்கு சமமானது. அப்போ இதுக்கான விடைங்கிறது என்ன, விடைங்கிறது ஜீரோ புள்ளி அஞ்சு. இதற்கான விடை என்ன, ஜீரோ புள்ளி அஞ்சு. இது இந்த ஆப்ஷனில் எதை குறிக்குதுன்னா ஆப்ஷனை போய் பார்க்குறோம். அஞ்சு புள்ளி மூணு, ஜீரோ புள்ளி அஞ்சு, அஞ்சு புள்ளி ஜீரோ, ஜீரோ புள்ளி ஜீரோ அஞ்சு. அப்போ அதுக்கான ஆப்ஷன் என்ன, ஜீரோ புள்ளி அஞ்சு. நன்றி.